ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எறும்பு இனம், புல்டாக் Ant என்ற மைர்மேசியா பெர் பெர்மிபோம் ஃபெரிபோர்மிஸ் என்ற அறிவியல் பெயரை கொண்ட ஒரு புல்டாக் எறும்பை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இது ஆஸ்திரேலியாவில் தான் அதிகம் வாழ்ந்துட்டுருக்கு இந்த எறும்பு இனம். ஏன் இந்த எறும்பு இனத்தை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் எத்தனையோ எறும்பு இருக்கும், கடித்தா சும்மா தட்டி விட்டு போயிட்டே இருப்போம். பட்டு அந்த எறும்புலேருந்து ரொம்ப வித்தியாசமானது இந்த எறும்பு இனம். எப்படின்னு பார்க்குறீங்களா? உலகிலேயே மிக சிறிய பூச்சி இனங்களில் அதிக விஷத்தன்மை கொண்ட ஒரு பூச்சி இனமாக இந்த புல்டாக் எறும்பை சொல்கிறாங்க. அது ஏன்னா இதனுடைய அந்த விஷத்தில் பார்த்தீங்கன்னா மைர்மேஷியா டாக்ஸின் என்ற ஒரு வகையான கலவை இருக்குது. அந்த கலவை நம்மளை அட்டாக் பண்ணும்போது, அதில் கடிக்கும் போதோ, அதிலிருந்து வெளிப்பட்டு நம்முடைய பிளட்டில் கலக்கும் போது நம்மளுக்கு ஒரு கடுமையான வலி, அதாவது ஒரு கத்தி ஈட் பண்ணி நம்ம சதையில் சொரு குத்துனா எந்த அளவுக்கு பெயினை நம்ம அனுபவிப்போமோ அந்த மாதிரி ஒரு வலியை கொடுக்கக்கூடிய இந்த எறும்புடைய விஷம்.
This is an Australian bull ant, one of the largest ant species in the world.
அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஒரு predator ant. மற்ற பூச்சி இனங்களை, சிறிய பூச்சி இனங்களை வேட்டையாடி
Those huge compound eyes provide them with extraordinary vision, which they use for stalking their prey.
உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு எறும்பு இனம்.
Combined with those massive serrated mandibles and their ability to sting their victims with potent venom, bull ants make for some incredibly fearsome predators.
எப்படின்னு பார்க்குறீங்களா? இது இந்த mosquito, அப்புறம் சின்ன சின்ன வார்ம்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி, இங்கே பாருங்கள், இந்த எப்படி இந்த
But in saying all that, I think they look kinda cute.
mosquito வந்து kill பண்ணி சாப்பிட்ருக்குன்ட்டு, அப்புறம் உணவுக்காக இந்த புழுவை எப்படி தூக்கிட்டு போகுது பாருங்க. இது ரொம்ப ஆக்ரோஷமானது. சப்போஸ் நம்ம அதை டச் பண்ண பார்த்தோம்னா definitely it will attack to me, நம்மளை வந்து கண்டிப்பாக தாக்கும். எப்படி இந்த புல்டாகை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் நம்மளை ஒரு அதுக்கிட்டேருந்து ஒரு எதிர்ப்பு பார்க்கலாம்ல, அந்த மாதிரி இந்த புல்டாக் ஆண்ட்டு வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு எறும்பு இனத்தை சார்ந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.